Ayngaram Promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கோயம்புத்தூரில் நல்ல மெயினான ஏரியாவில் இருக்கிற மாதிரியும் லோ பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரியும் பூமி பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான பூமி தாங்க இது. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ப்ரைஸை விட டுவெண்ட்டி லேக்ஸ் ஏக்கருக்கு கம்மியாக பண்ணி தராங்கங்க. ஏன்னா இது ரொம்ப அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்க. நீங்களும் என்கொயரி பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும் இந்த லேண்டை பற்றி. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். கோவில்பாளையம் டு காடுவெட்டிப்பாளையம் போகிற ரோட்டில் பதுவம்பள்ளி பஸ் ஸ்டாப்புக்கு டைரக்ட் பேக் சைடில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த பூமி ஊரை ஒட்டியே வரும். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். பதுவம்பள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து பூமி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பதுவம்பள்ளி டு காக்காபாளையம் போகிற மெயின் ரோட்டில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஏக்கருங்க. லேண்டோடைய ஃப்ரண்ட் சைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஃபீட் வருதுங்க. லேண்ட் சைஸ் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்துக்கு முந்நூற்றி பத்துங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் இருக்குங்க. இந்த இடம் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. தாரோடு மேலேயே இந்த பூமி இருக்குங்க. இது investment, resale, farm land and லேஅவுட்டுக்கு அருமையான பூமிங்க. தாராளமாக வாங்கலாம். இந்த பூமியிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் லேஅவுட் இருக்குங்க. ரெண்டு லேஅவுட், கணபதி நகர், கந்தன் நகர்னு சொல்லிட்டு. இங்கே பெர் சென்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு செவன் லேக் வரைக்கும் போயிட்டுருக்கு. வீடுகள் நிறைஞ்ச லொக்கேஷனில் இந்த பூமி இருக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இந்த ஏரியாவில் பெர் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டூ க்ரோர் வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸில் போயிட்டு இருக்குங்க. மெயின் ரோட்டில் ஃபைவ் க்ரோர் வரைக்கும் போயிட்டுருக்கு. பட் இவங்க ஃபைனல் ப்ரைஸாக ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோருக்கு தராங்கங்க. நல்ல செம்மண் பூமியும் கூட. வாங்க நம்ம பூமியிலேருந்து மெயின் ஏரியாஸ்லாம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு பார்க்கலாம். காக்காபாளையம் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில், காடுவெட்டிப்பாளையம் ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில், சொக்கம்பாளையம் மூணு கிலோமீட்டர் தொலைவில், பொன்னைக்கவுண்டன்புதூர் ஆறு கிலோமீட்டர் தொலைவில், அன்னூர் ஏழு கிலோமீட்டர் தொலைவில், கணேசபுரம் எட்டு kilometre, Kariyampalayam eight point five kilometre, Kovilpalayam பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் ஸ்ட்ராங்காகவும் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் இதை. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிற்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.